ஹாய், இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? கடவுளுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைங்க. ஒரு குழந்தை வந்துட்டு முதல் பையன் முதல் பையன்னு வச்சுப்போமே. அந்த முதல் பையன் நல்லா படித்து நல்ல பதவியில் ஒரு நல்ல கை ச கை நிறையா சம்பளம் வாங்குற ஒரு வேலையில் இருக்கார். அதனால அந்த பையனால் அந்த அம்மாவுக்கு ரொம்ப பெருமைகள் இருக்குது. ஏன்னா நிறையா பேர் அந்த பையனை பார்க்கும்போதெல்லாம் இந்த அம்மாவை வந்து புகழறது உண்டு. இந்த அம்மாவுக்கு அதனால ஒரு மனநிறைவு, சந்தோஷம். ஏன்னா பையன் நல்லா அச்சீவ் பண்ணி பெரிய ஆளாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு பேரும் புகழும் கிடச்சிருக்கு இந்த இந்த பையனால். இந்த அம்மாவுக்கு இன்னொரு பையன் இருக்காங்க. அந்த ரெண்டாவது பையன். அந்த ரெண்டாவது பையன் எப்படின்னா எப்போதுமே அம்மா அம்மா அம்மான்னு அம்மாவை சுற்றியே வந்துட்டுருக்காரு. அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அம்மா இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி வந்து ஒரு தாய் பாசம் மிகுந்த ஒரு தாய், தாயோட நிழல்லையே வளர்கிற ஒரு அன்பான ஆதரவான ஒரு பையன். அம்மாவுக்கு ஒன்றுனா துடிச்சு போகிற பையன், அம்மா கூடவே இருக்கிற பையன் அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போமே. இந்த ரெண்டு குழந்தைங்கள்ல அம்மாவுக்கு கிட்ட போய் எந்த குழந்தைய ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், எனக்கு இந்த ரெண்டு குழந்தைங்களுமே ரொம்ப பிடிக்கும், ஆனால் இந்த ரெண்டாவது பையன் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த கதை எதை உணர்த்துது அப்படின்னா, கடவுளுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலைகளை ரொம்ப திறமையாகவும் நேர்த்தியாகவும் கடவுளுடைய அர்ப்பணிப்போடையும் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடவுளுக்கு பிடிச்ச நபர் தான் நீங்கள். ஆனால் உங்கள் நீங்கள் கடவுளையே நினச்சி எப்போதும் அவர் மேலே உள்ள பக்தியிலையும் அவர் மேலே உள்ள அன்புலையும் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இல்லாமல் அவர் இல்லை. அந்த ரெண்டாவது குழந்தை இல்லாமல் எப்படி அந்த தாயால் இருக்க முடியாதோ அந்த மாதிரி தன் மேலே பக்தி செலுத்துகிற அந்த ஒரு அந்த ஒரு பக்தன் இல்லாமல் அந்த தெய்வம் வந்துட்டு இருக்க முடியாது. அந்த ஒரு பாண்டிங் வந்து க்ரியேட் ஆகிடும். ஸோ கடவுளுக்கு பிடிச்சது அப்படின்னா ரெண்டு குழந்தைங்களையும் பிடிக்கும். ஆனால் கடவுள் யார் மேலே இவங்க இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு இருப்பாங்கன்னா அந்த பக்தனோட அந்த பக்தி இல்லாமல் அந்த தெய்வத்தால் இருக்க முடியாது. அதனால இரண்டாவது குழந்தை ரொம்பவும் பெருசு தானே. Thank you.